வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்டிருந்த நெரிசல் முடிவுக்கு. தன்பாலின திருமணங்களை குற்றமற்றதாக அறிவிக்கும் சட்டம் உயர்ஸ்தானிகரின் கருத்தை மறுத்த நீதியமைச்சர். யாழ் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை வழிமறித்த மக்கள் நடுவீதியில் வாக்குவாதம். அடுத்த மாத இறுதியில் மாலைதீவுக்கு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. நண்பனின் வாகனத்திற்கு வாடகை செலுத்த அமைச்சிலிருந்து பணம் பெற்ற கெஹலிய விசாரணை தீவிரம். பேருவளை கடலில் நடந்த அனர்த்தம், சகோதரர்கள் சடலங்களாக மீட்பு. காணாமல் போன மீனவர்களை மீட்பதற்கான பணிகள் தீவிரம். விமானப்படை விமானம் உதவிக்கு. செம்மணி படுகொலை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அறிக்கை ஆரோக்கியமானதல்ல, அப்துல்லா மஹரூப் குற்றச்சாட்டு. எல்லை தாண்டி 8 இந்திய மீனவர்கள் கைது. திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை, 146 பயணிகளுடன் புறப்படவிருந்த விமானம் ரத்து.
கொழும்பு துறைமுகத்தில் இறக்குமதி கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்டிருந்த நெரிசல் தற்போது முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக இறக்குமதி கொள்கலன்களை அனுமதிப்பதற்கு கூடுதல் நாட்கள் எடுக்க வேண்டியிருந்ததாகவும் இறக்குமதி கொள்கலன்களின் எண்ணிக்கை அதிகரித்ததே இதற்கு காரணம் என்றும் மேலதிக சுங்கப் பணிப்பாளர் மற்றும் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்தார். இதேவேளை ஒரு நாளைக்கு சுமார் 1200 இறக்குமதி கொள்கலன்கள் வந்த நிலையில் சில நாட்கள் இது 2900 உயர்ந்ததாகவும் இதனால் இறக்குமதி கொள்கலன்களை அனுமதிப்பதற்கு கூடுதல் நேரம் எடுக்க வேண்டியிருந்ததாகவும் மேலதிக சுங்க பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் இன்று காலை நிலவரப்படி இந்த தாமதம் முற்றிலும் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டிய அனைத்து கொள்கலன்களும் சுங்கத்தால் அனுமதிக்கப்பட்டு நிறைவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தன்பாலின உறவுகளை குற்றமற்றதாக அறிவிக்கும் யோசனை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வெளியிட்ட கருத்தை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மறுத்துள்ளார்.
இலங்கைக்கான விஜயத்தின் போது ஊடக சந்திப்பில் பேசிய உயர்ஸ்தானிகர் தன்பாலின திருமணங்களை குற்றமற்றதாக அறிவிக்கும் ஒரு யோசனை தற்போது இலங்கை நாடாளுமன்றத்தில் உள்ளது என்றும் அதை பரிசீலிக்கும் நிலையில் இருப்பதாகவும் கூறியிருந்தார். தாம் அதனை வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்தார். உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்ட யோசனை நாடாளுமன்றத்தில் இதுவரையில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் அது பற்றி எந்தவொரு தீர்மானமும் முன்வைக்கப்படவில்லை என்றும் நீதியமைச்சர் மேலும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறைத்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ் மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கின்ற மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலங்கு கழிவு உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட மானிப்பாய் கல்லுண்டாய் பகுதியில் உள்ள பகுதிக்குள் கொட்டுவதால் அதனை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இன்றைய தினம் மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் பல வழிமறிக்கப்பட்டன. மலக்கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திரும்பிச் சென்றது. பழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படுகின்ற கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகின்றது. இதுகுறித்து பல தடவைகள் செய்திகளும் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நேற்றைய தினமும் தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரையில் எரிந்து கொண்டிருப்பதுடன் வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு அண்டிய சூழலில் வசிக்கும் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. குறித்த பகுதிக்கு நேற்று தினம் இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சினை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்திற்கு வருகை தரவில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையின் போது கலுண்டாய் பகுதி மக்கள் மற்றும் யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் மயூரன், மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களான உஷாந்தன், வாசன் ஆகியோருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. களத்திற்கு வருகை தந்த யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் ஆகியோர் நிலைமைகளை சீருக்கு கொண்டுவர முயற்சித்தும் அது பலனளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜூலை மாத இறுதி வாரத்தில் மாலைதீவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது பதவியேற்றதிலிருந்து அவரது 6வது வெளிநாட்டு பயணமாகும். ஜூலை 29ஆம் தேதி இலங்கைக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை நினைவுகூறுகின்ற நிகழ்விலும் ஜூலை 26ஆம் தேதி மாலைதீவின் சுதந்திர கொண்டாட்டங்களை தொடர்ந்தும் இந்த விஜயம் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் ஜனாதிபதி அலுவலகம் இந்த விஜயத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர்மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தான் பயன்படுத்துவதாக கூறப்பட்ட வாகனத்தின் வாடகைக்காக பெருந்தொகை பணத்தை அமைச்சிலிருந்து பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் 2,40,000 ரூபாய்களை அவர் அமைச்சிலிருந்து பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வாடகை கெஹலிய ரம்புக்வெலவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் பயன்படுத்தியதாக கூறப்படுகின்ற பென்ஸ் ரக சிற்றூந்து ஒருபோதும் சுகாதார அமைச்சு வளாகத்தில் வரவில்லை என்பதும் விசாரணையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
களுத்துறை பேருவளை மொரகல பகுதியில் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் காணாமல் போன 2 மீனவர்களின் சடலங்கள் கரையொதுங்கியுள்ளது.
பெந்தோட்டை கடற்கரையில் மீனவர்களின் சடலங்கள் கரையொதுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மீனவர்கள் நேற்று காலை மீன்பிடிக்க சென்றிருந்த போது விபத்திற்கு முகம் கொடுத்திருந்தனர். இறந்தவர்கள் அழுத்கம பகுதியைச் சேர்ந்த நதுன்குமார மற்றும் அவரது சகோதரர் துமிந்த நதுன்குமார என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் காணாமல் போயிருந்த நிலையில் பிரதேசவாசிகள் படகுகள் மூலம் அவர்களை தேடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தங்காலை பரவிவெல்ல துறைமுகத்திலிருந்து கடலுக்கு புறப்பட்டு இன்று காலை விபத்துக்குள்ளான நெடுநாள் மீன்பிடி படகில் இருந்து காணாமல் போன 2 மீனவர்களை தேடுவதற்காக விமானப்படையின் விமானம் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
KA 350 beach கிராப்பட் வகை வாகனமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விமானம் வழியாக காணாமல் போன மீனவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக விமானப்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விபத்திற்குள்ளான நெடுநாள் மீன்பிடி படகில் 6 மீனவர்கள் இருந்த நிலையில் அவர்களில் 4 பேர் உயிருடன் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் கடற்பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற படகு விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இன்று அதிகாலை நாகர்கோவில் கடற்பகுதியில் படகுகளை கழுவிக் கொண்டிருந்த வேளை அலையின் சீற்றத்தில் சிக்குண்ட படகு குறித்த மீனவருக்கு மேல் கவிழ்ந்ததில் பலத்த காயமடைந்த மீனவர் பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நபர் இன்று மதியம் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மற்றும் கட்டார் வெளி விவகாரத்துறை அமைச்சர் சுல்தான் பின் சாத் அல் முரைக்கி ஆகியோருக்கிடையே கலந்துரையாடல் ஒன்று நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது.
இதன்போது அல் உதைத் விமானப்படை தளத்தின் மீதான சமீபத்திய தாக்குதல் குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் அதற்காக இலங்கை சார்பில் வருத்தங்களையும் அமைச்சர் தெரிவித்தார். கட்டார் அரசுக்கும் அதன் மக்களுக்கும் விரைவில் அமைதியான சூழல் ஏற்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற காலங்களில் இலங்கை அதன் நட்பு நாடான கட்டார் அரசுக்கு ஆதரவாக நிற்கின்றது என்று வலியுறுத்தப்பட்டது. 1,34,000க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் கட்டாரில் வசித்து வருகின்றனர். மேலும் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்திற்காக கட்டார் அரசு வழங்குகின்ற அக்கறைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை பிராந்தியத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் கட்டார் அரசின் அர்ப்பணிப்புக்கு சிறப்பு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீட மாணவனின் மரணம் தொடர்பாக விசாரணை முன்னெடுக்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்ட 5 பேர் கொண்ட குழு அடுத்த வாரம் தனது அறிக்கையை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
குறித்த அறிக்கையை இறுதிப்படுத்துவதற்கு முன் மேலும் சில மாணவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்று குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த அறிக்கை தயாரிக்கப்பட்டவுடன் அது சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும், மேலும் விசாரணையின் போது மாணவர்கள் மற்றும் பிறரிடமிருந்து 110 மணி நேரத்துக்கு மேல் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி பகிடிவதை காரணமாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீட மாணவர் ஒருவர் உயிர் மாய்த்துக் கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பாக 11 பேர் தடுத்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
செம்மணி படுகொலை தொடர்பில் ஐக்கிய நாட்டிற்கான மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை அவ்வளவு ஆரோக்கியமானதல்ல என முன்னாள் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
செம்மணியினுடைய தொடர்பாக நஷ்டேடு வழங்குவது தொடர்பாக அதனுடைய உண்மைத்தன்மை தொடர்பாக மிக விரிவான அறிக்கையை அவர் வெளியிட்ட போது இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. அண்மையில் மனித உரிமை மீறல் தொடர்பாக செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த விடயத்திலே இந்த நாட்டிலே முஸ்லிம் தலைமைகள் முஸ்லிம் சமூகம் தொடர்பான விடயங்களிலே உரிமைகள் பாதுகாக்கப்படவில்லை என்கின்ற எண்ணம் ஆட்சியாளர்களால் முன்னெடுக்கப்படவில்லை என்ற விடயங்கள் தற்பொழுது இருக்கின்ற போதும் சர்வதேசத்திலே ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான சிறு குழந்தைகளும் பெண்களும் பசியால் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கின்றவர்கள் உணவுக்காக அவர்கள் காத்திருக்கின்ற போது அவர்கள் படுகொலை செய்யப்படுவதை, இஸ்ரேலிய படையினரால் கொடூரமாக தாக்கப்படுவதை வன்மையாக கண்டிக்கவோ அது தொடர்பாக அறிக்கையிடவோ தயாரில்லாதவர்களால் செம்மணிக்கான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள அரச உத்தியோகத்தர்களுக்கான முறையற்ற இடமாற்றம் கண்டிக்கத்தக்கதாகும் எனவும் இது திட்டமிடப்பட்ட இடமாற்றம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட உபத்தலைவரும் தம்பலகாமம் பிரதேச சபையின் உப தவிசாளருமான வி. விஜயகுமார் தெரிவித்தார். தம்பலகாமத்தில் உள்ள அவரது பிரத்யேக இல்லத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
கிழக்கு மாகாணத்திலே எமது திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற 11 செயலாளர் பிரிவிலே உத்தியோகத்தர்கள், அதாவது அரசு உத்தியோகத்தருக்கான இடமாற்றம் சம்பந்தமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அந்த வகையிலே அரசு உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டத்தினை செய்திருந்தார்கள். உண்மையிலே இது ஒரு திட்டமிட்டு அரச உத்தியோகத்தர்கள் மீது நடத்தப்படுகின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். காரணம் என்னவென்றால், எமது தம்பலாமம் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டவர்களையும் இந்த இடமாற்றத்தினை செய்திருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக அவர்களுக்கு இடமாற்றம் வந்து சேருநுவல, மொரவாவ, குச்சவெளி போன்ற பிரதேசத்துக்கு அவர்களுடைய இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த இடமாற்றமானது உண்மையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டால் தூரடங்களுக்கு இவர்கள் இடமாற்றம் செய்தால் இந்த அரசு உத்தியோகத்தர்களுடைய குடும்ப நிலைகள் என்னவாகும், அவர்களுடைய வாழ்வாதார நிலைகள் என்னவாகும், அவர்களுடைய போக்குவரத்து நிலைகள் என்னவாகும், அவர்கள் இந்த உழைக்கின்ற இந்த அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற அந்த சன்மானம் அவர்களுடைய குடும்ப செலவுக்கு காணாத போதிய அளவு இல்லாத சந்தர்ப்பம் ஒன்று ஏற்படுகின்றது. போக்குவரத்துக்கு மட்டுமே அது கொடுக்கப்படுகின்ற நிலைமை ஏற்படுகின்றது. எனவே அரசாங்கம் திட்டமிட்டு இந்த அரசு உத்தியோகத்தர்களை பழிவாங்கல் செய்திருக்கின்றார்கள். எனவே எங்களது மாவட்டத்தில் இருக்கின்ற 4 பார்லமெண்ட் உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக கட்டாயமாக இவர்களுக்கு கரம் கொடுக்க வேண்டும். கட்டாயமாக பார்லிமெண்டத்தில் பேசி இவர்களுக்கான இடமாற்றத்தினை கட்டாயம் கிட்ட இருக்கின்ற இடங்களுக்கு செய்து கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை.
கண்டி ரட்டேமுள்ள பகுதியில் வழி தவறிய மாணவர்கள் உட்பட 8 பேர் கொண்ட குழுவினரை இராணுவமும் போலீசாரும் இணைந்து கண்டுபிடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் 12 முதல் 24 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் உள்ளிட்ட 8 பேர் கொண்ட குழு நேற்று மாலை ஹந்தானை மலை உச்சியை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளனர். மூடுபனி மற்றும் மழை காரணமாக அவர்களால் திரும்பி வருவதற்கு பாதையை கண்டறிய முடியாமல் வழி தவறியிருந்தனர். இதை பற்றி பெற்றோருக்கு அறிவித்த பின்னர் இராணுவமும் போலீசாரும் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு மாணவர்கள் உட்பட குழுவினரை கண்டறிந்தனர். மீட்கப்பட்ட குழுவினர் பேராதனை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தலைமன்னாரை அண்மித்த கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 8 இந்திய கடற்றொழிலாளர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது படகொன்றும் மீட்கப்பட்டதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் தலைமன்னாருக்கு அழைத்து வரப்படுவதாகவும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னையிலிருந்து தாய்லாந்து நோக்கி புறப்படவிருந்த விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டதால் குறித்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை விமான நிலையத்திலிருந்து தாய்லாந்து தலைநகர் பாங்காக் நோக்கி 146 பயணிகளுடன் தாய் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் புறப்பட ஆயத்தமானது. இதனையடுத்து விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினையை விமானி கண்டறிந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. விமானத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப பிரச்சினை சரி செய்யப்பட்டு இன்று இரவு அல்லது நாளை காலை தாய்லாந்திற்கு புறப்படும் என தாய் ஏர்வேஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு அருள்மிகு ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு இன்று மூன்றாவது தினமாக நடைபெற்று வருகிறது. ராமபிரானால் வழிபடப்பட்ட ஆலயம், மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஒருங்கே கொண்ட ஆலயம் என பல்வேறு சிறப்புகளை கொண்ட மட்டக்களப்பு அருள்மிகு ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் 2ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த 23ஆம் திகதி கிரியைகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் 26ஆம் திகதி தொடக்கம் அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. தற்போது நடைபெற்று வரும் அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வானது எதிர்வரும் 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி வரையில் நடைபெறவுள்ளதுடன் இரவு பகலாக பக்தர்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் வகையிலான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகம் முன்னெடுத்துள்ளது. எதிர்வரும் புதன்கிழமை காலை ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subsc செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.